இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம்ம சூப்பராக இருக்குங்க. என்னடா இது, கொஞ்ச நேரத்தில் எபிசோடு முடிஞ்சிடுச்சே அந்த மாதிரி இருந்துச்சு. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு தனாவோட மெடல்ஸு சர்டிஃபிகேட் இதை தான் வந்துட்டு நான் சீதனமாக கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொன்னதை கேட்டு எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. புவனேஸ்வரி வந்துட்டு அவள் சின்ன பொண்ணு, அவள் பேச்சை கேட்டு முடிவெடுத்துட்டு எங்களை அதுக்கு தகுந்த மாதிரி ஆர்டர் சொல்கிறியா? இங்கே பாரு, காலாங்காலமாக என்ன நடக்கும் அதான் நடக்கணும். தகுந்த வரதட்சணையோட எங்கள் வீட்டுக்கு வர்றதா இருந்தால் உன் பொண்ணை அமுச்சு விடு, இல்லைன்னா அப்பேற்பட்ட கல்யாணத்தையே நடக்கணுமா வேணாமான்னு யோசிக்க வேண்டியிருக்கும் ரகு அப்படின்னு சொல்லிட்டு டேய் வாடா வானே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. சாருவோட அப்பா வந்துட்டு நம்மளும் கொஞ்சம் பிகு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருங்க சம்மந்தி, நீங்கள் வேணால் உங்கள் பொண்ணுக்கு எதுவும் கொடுக்காம இருக்கலாம், ஆனால் எங்ககிட்ட பணம் இல்லையா வசதி இல்லையா எல்லாமே இருக்குது. நாங்கள் என் பொண்ணுக்கு செய்யணும்னு ஆசைப்படுறதை வந்துட்டு செய்யக்கூடாதுன்னு சொல்கிறதுல என்ன நியாயம் இருக்குது? ஏதோ சின்ன பொண்ணு அவள் பாட்டுக்கு ஏதோ பேசிட்டா அதை கேட்டு நீங்களே இப்படி முடி முடிவெடுத்துட்டீங்களே, யோசித்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்து வந்துட்டு ரகுவோட அம்மா வந்து தனியாக உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கு. அந்த இடத்துக்கு பத்மாவும் பார்வதி வர்றாங்க. பார்த்தீங்களாம்மா, என் பையன் கல்யாணம் நடக்குமா இல்லையானே தெரியவே இல்லை, அவங்க இஷ்டத்துக்கு கொடுக்கணும்னு ஆசைப்படுறாங்க, காலகாலமாக பண்ணிட்டு வரதை திடீர்னு மாற்றிக்கணும்னா எப்படிமா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஏற்றி விட எல்லாரையும் வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்லிடுறாங்க. அடுத்து வந்துட்டு எல்லாருமே கூட்டம் போட்டுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்துட்டு ரகு, நீ முடிவெடுத்தது தப்பு, நீ இப்படி பண்ணியிருக்க கூடாது அப்படின்னு சொல்ல, நான் நம்ம முடிவைத்தனமாக சொன்னேன், அவங்க கேட்டாங்க நான் சொன்னேன் அப்படின்றாங்க. நம்ம முடிவை சொல்லலை, ஓ முடிவை சொல்லியிருக்க, எங்கள் எல்லாருக்கும் வந்துட்டு இது ஆசை கிடையாது, காலங்காலமாக நம்ம என்ன பண்ணியிருக்கோமோ அதான் பண்ணணும். நம்ம மருமக வந்துட்டு எதுவும் கொண்டு வராமல் வந்தோமா இல்லை நம்ம பொண்ணு கொடுத்ததுக்கு தான் எதுவும் செய்யாமல் இருந்தோமா, எல்லாமே இப்போ வரைக்கும் சரியாக தான் செஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ இந்த அறிவு இல்லை இருந்துச்சுன்னா அப்படி பண்ணியிருக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரகு சொல்கிறாங்க. உன் இஷ்டத்துக்கு வந்துட்டு நீ ஆடாத ரகு, உன் அப்பா இறந்ததுக்கு அப்புறம் நான் தான் எல்லா முடிவும் எடுத்துகிட்டு இருந்தேன், ஆனால் அதுக்கடுத்து உன் கையில் கொடுத்தேன், நீ வந்துட்டு இப்படி பாழாக்கிட்ட, இப்போ கல்யாணம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்விக்குறியில் இருக்குது அப்படின்னு சொல்ல, அப்போ என்னம்மா சொல்கிற, கல்யாணம் நடக்காதா, இதில் வந்துட்டு என் பையனோட வாழ்க்கை அடங்கியிருக்குமா, இனிமேல் நம்ம வீட்டில் வந்துட்டு யாருமா பொண்ணு எடுப்பாங்க பொண்ணு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்ல, இந்த பொண்ணு விட்டால் வேறு பொண்ணு அல்ல அப்படின்னு சொல்ல, சாரு வந்துட்டு மாமா அப்படின்றாங்க. நீங்கள் சும்மா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு பத்மா வேற திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த திக்க வந்துட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க, ரகு நீ வந்துட்டு எல்லார்ட்டையும் கேட்டு முடிவு எடுத்திருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுது. சிவா சொல்கிறாங்க, அண்ணே சரியாத்தனமாக முடிவெடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னதும், சும்மா இருடா நீ, இனிமேல் இங்கே நான் எடுக்கிறதா முடிவு, ஏன் பேச்சை தான் எல்லாருமே கேட்கணும், மாயா நீ பாட்டுக்கு இந்த குடும்பத்துக்கு ரெண்டு நல்லது பண்ணியிருக்க, அதுக்காக எல்லாத்துலேயும் மூக்க நுழைக்கக்கூடாது, நீ இருந்தால் இந்த வீட்டில் இனி கல்யாணம் நல்லபடியாக நடக்காது, நீ இந்த வீட்டை விட்டு கிளம்பு அப்படின்ற மாதிரி சொல்ல தனம் வந்துட்டு அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன பாட்டி சொல்கிறீங்க, மாயா வந்துட்டு வீட்டை விட்டு போக சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்ல, ஆமாம் அந்த கல்யாணம் நடக்கணும் போய் தான் ஆகணும் அப்படின்னு சொன்னதுமே பார்வதியும் சாருவும் பயங்கரமாக நக்கல் பண்ணி சிரிக்கிறாங்க. மாயாவால் இனி எந்த பிரச்சனையும் வராது, அதுக்கு நான் கேரண்டி அப்படின்ற மாதிரி ஜானகி சொல்கிறாங்க. வேணாம் ஜானகி, இனிமே வந்துட்டு இந்த வீட்டில் இருக்க தேவையில்ல அப்படின்னு சொல்ல, பாட்டி இப்போதைக்கு மட்டுமா இல்லை எப்போவுமேவா அப்படின்னு சொல்ல, அது ஓ இஷ்டம் அப்படின்ற மாதிரி சொல்லிடு. மாயா வந்துட்டு அழுதுட்டே நான் இந்த வீட்டை விட்டு போயிடுறேன், அதான் உங்கள் எல்லாருக்கும் நல்லதுன்னா நான் வந்துட்டு அப்படியே பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து பேக் பண்ணுறாங்க. அந்த இடத்துக்கு ஜானகி அவங்க வர்றாங்க. பயங்கரமாக ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. அழாதீங்க பெரியமா அப்படின்னு சொல்ல, உன்னை நான் இந்த வீட்டுக்கு கஷ்டப்பட்டு கூட்டிகிட்டு வந்தேன், ஆனால் இந்த வீட்டை விட்டு போகிற மாதிரி ஆயிடுச்சு, இப்போ அம்மா தான் என்னை விட்டு போயிட்டா, ஆனால் இப்போ நீ என்னை விட்டு போகிற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுகுற அழுகுறாங்க. பெரியமா அழாதீங்க பெரியமா, நான் என்ன இங்கே தானே இருப்பேன், நீங்கள் எப்போ கூப்பிட்டாலும் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு, வர முடியுமான்னு தெரியல இந்த வீட்டுக்குள்ளே, ஆனால் நீங்கள் எப்போவுமே என் மனசில் இருப்பீங்க பெரியமா, நான் இந்த வீட்டில் இருந்து மெமரிஸ் வந்துட்டு எனக்கு எப்போவுமே இருக்குது. நாட்கள் வந்துட்டு கொஞ்ச நாளாக இருக்கலாம், உங்கள் கூட இருப்பு இருக்கிறப்ப தான் பெரியம்மா எனக்கு அம்மா இல்லைன்ற ஒரு உணர்வே எனக்கு தோன்றதில்லை பெரியம்மா, ஏன்னா நீங்கள் தானே பெரியம்மா என்னோட அம்மா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ரெண்டு பேரும் ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. மாயா நீ இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டு இந்த வீட்டை விட்டு விட்டு போவேன்னு எதிர்பார்க்கல மாயா, என்னை மன்னிச்சிரு, என்னால் தான் வந்துட்டு உன்னை இங்கே தக்க வச்சுக்க முடியல அப்படின்னு சொல்ல, எல்லாம் விதி தான் பெரியம்மா, பரவாயில்ல இருக்கட்டும், நான் வந்துட்டு கவலைப்படல பெரியம்மா, நான் அப்பா கூட தானே இருக்கேன், சேஃபாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிவிட்டு அங்கேருந்து வந்துட்டு பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணுறாங்க. பஸ்ஸு வந்தது, பஸ்ஸில் ஏறி உட்காடுறாங்க. அப்படியே சோகமாக உட்காந்துக்கிட்டு ஜன்னல் சைடே பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ தற்சமயத்துக்கிட்ட சைடில் திரும்பினா ரகுராம் அவங்க வந்துடுறாங்க. பெரியப்பா நீங்கள் எங்கே இங்கே அப்படின்னு சொல்ல, நீ இல்லாத வீட்டில் நான் எதுக்கு, நம்ம ரெண்டு பேரும் தானே இந்த முடிவெடுத்தோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, மாயா வந்துட்டு அப்படியே சிரிச்சுக்கிட்டே பார்க்குறாங்க. இருந்தாலும் பெரியப்பா அப்படின்னு சொல்ல, வா மாயா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாயா பக்கத்தில் உட்காடுறாங்க. மாயா வந்துட்டு அப்படியே ரகுராம் அவங்க தோளில் சாஞ்சிக்கிற அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து முடிஞ்சிருது.